ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB teacher recruitment board வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. நேற்று தான் அந்த அறிவிப்பு வந்து வெளியாச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, Direct recruitment of special teachers in the school education department. பள்ளிக்கல்வித்துறையில் ஸ்பெஷல் டீச்சர் சிறப்பாசிரியர்களை நேரடியாக நியமனம் செய்வதற்கான அந்த நோட்டிஃபிகேஷன் தான் இது. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2012 டு 2016 அந்த ஆண்டுகளில் டைரெக்டாக வந்து பார்த்தோன்னா போஸ்டிங் போட்டு அந்த சிறப்பு ஆசிரியர்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்ச பிறகு ரிவைஸ்டு ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. டிஆர்பியில் நீண்ட வருடங்களாக கிடப்பில் இருந்த அந்த கேஸ் காரணமாகவோ இல்லை இதர சில காரணங்களுக்காகவோ நீண்ட நாட்களாக கிடப்பில் கிடந்த அந்த ப்ரொவிஷனல் லிஸ்ட்டெல்லாம் இப்போ தான் வந்து தூசி தட்டி எடுத்து இப்போ தான் அதுக்கான பணி நியமனங்கள் அப்பாயின்மெண்ட்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த வகையில் பழைய ஆளுங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா அந்த கேஸ் இருந்ததுனால ஜாப் இல்லாமல் இருந்தது. இப்போ அவங்களுக்கு ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டாங்க. அந்த கேஸில் ஓரளவுக்கு ஹியரிங்லாம் முடிஞ்சு ஜட்ஜ்மெண்ட் வந்ததுனால, அதனால் இப்போ இவங்களுக்குலாம் பணி நியமனம் வழங்க போகிறாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 83 ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் அவங்க பேர் என்ன, அதே மாதிரி அவங்க டேட் ஆஃப் பர்த் என்ன, அவங்களோட கம்யூனிட்டி என்ன, அவங்க என்ன ஜாப்பில் வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு விரைவில் பணி நியமன ஆணைகள் வந்து வழங்கப்படும். இதில் உங்களுக்கு இந்த பிடிஎஃப் நான் அமைச்சிருக்கேன். இந்த பேர் உங்களுக்கு வேணால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த 83 பேரில் யார் யாரெல்லாம் சிறப்பாசிரியர்கள் இருக்கீங்க அப்படிங்கிறத. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் டிஆர்பியோட வெப்சைட்டுக்கு போனீங்கன்னாவே இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படியே உங்களுக்கு பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நம்ம சேனலில் கமெண்ட் மூலமாக கேளுங்க, டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.